வணக்கம், நான் உங்கள் மருத்துவர் ஜெயபாரதி. நம்ம காலையில எந்திரிச்சோடனே செய்யக்கூடிய இந்த ஐந்து தவறுகள்னால உங்களுடைய கிட்னி பாதிக்கப்படும் அப்படின்னு சொன்னா உங்களால நம்ப முடியுதா? ஆனா அதுதாங்க உண்மை. இன்னைக்கு நம்ம அதை பத்தி தான் பார்க்க போறோம். நம்பர் ஒன் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, காலையில எந்திரிச்சோடனே தண்ணி குடிக்காம இருக்கிறது. ஏன்னா ஓவர் நைட் நம்ம தண்ணி குடிக்காம இருந்திருக்கோம். அப்ப நம்ம உடம்பு ஜென்ரலாவே ஒரு மைல்டு டீஹைட்ரேஷன்ல இருக்கும். அந்த நேரம் நம்ம தண்ணி குடிக்காம விட்டுட்டோம் அப்படின்னா அது உங்களுடைய கிட்னியை பாதிக்கலாம். சோ காலையில எந்திரிச்சோடனே முதல்ல தண்ணி குடிக்கணும். காலையில எந்திரிச்சோடனே டீ காஃபி சாப்பிடறதுக்கு பதிலா தண்ணி குடிக்கிறது ரொம்ப நல்லது. ஒரு கிளாஸ் வாட்டரோட உங்க டேயை ஸ்டார்ட் பண்ணுங்க. அது உங்களுடைய கிட்னி ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. நம்பர் டூ என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, பிளாடரை எம்டி பண்றது. காலையில எந்திரிச்சோடனே நம்ம யூரின் போயிடணும். அப்படி யூரின் போகாம விட்டோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா பிளாடர் வந்து ஆல்ரெடி ரொம்ப ஸ்ட்ரெச்சா இருக்கும். நம்ம எப்ப ரிலீஸ் பண்ணலாம் அப்படிங்கிற ஸ்டேஜ்ல இருக்கும். அப்ப நீங்க அதை பண்ணாம விட்டுட்டீங்க அப்படின்னா அது உங்களுக்கு கிட்னி பாதிப்பை உண்டு பண்ணலாம். இன்னொன்னு, ஒரு ரொம்ப நேரம் வரைக்கும் நம்ம யூரின் அடக்கியே வச்சிருக்கும் போது அதனால இன்ஃபெக்ஷன்ஸ் வந்து அதனாலையும் வந்து கிட்னி பாதிப்புகள் ஏற்படும். காலையில எந்திரிச்சோனே மட்டும் கிடையாது, நம்ம நாள் ஃபுல்லாவுமே யூரின் எப்பெல்லாம் வருதோ அந்த டைம் நம்ம ரொம்ப அடக்கி வைக்காம அதை கண்ட்ரோல் பண்ணாம நம்ம முடிஞ்ச வரைக்கும் உடனே போயிடுறது நல்லது. நம்பர் த்ரீ என்ன அப்படின்னு பார்த்தோம்னா வந்து வலி மருந்துகளை நம்ம காலையில வெறும் வயிற்றுல எடுக்கக்கூடாது. அப்படி எடுத்தா அதுக்குமே வந்து கிட்னி பாதிப்பை உண்டு பண்ணும். ஜென்ரலாவுமே அது அடிக்கடி வலி மருந்துகளை எடுக்கக்கூடாது. வலி மருந்துகள் நமக்கு தேவைப்படும் போது மருத்துவரோட அறிவுரைப்படி நம்ம குறிப்பிட்ட அளவுல எடுத்துக்கணும். ஏன்னா வலி மருந்துகள் மெயினா கிட்னியை மட்டும்தான் அதிகமா பாதிக்குது. நம்பர் ஃபோர் என்ன அப்படின்னு பாத்துக்கிட்டோம்னா, எக்ஸசைஸோ நம்ம ஒர்க் அவுட்டோ ஹெவியா பண்ணதுக்கு அப்புறம் நம்ம தண்ணி குடிக்காம இருக்கிறது. இந்த மாதிரி பண்ணாலும் உங்களுக்கு கிட்னி டேமேஜ் பண்ண வாய்ப்பு இருக்கு. ஸோ நீங்க நல்லா எக்ஸசைஸோ ஒர்க் அவுட்டோ பண்றது, காலையில இது எல்லாமே செய்யறது ரொம்ப நல்ல விஷயம். அதே டைம் நீங்க அந்த ஒர்க் அவுட்ஸ் எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் கண்டிப்பா நம்ம தண்ணியை வந்து எடுத்துக்கணும். ஒரு நாளைக்கு த்ரீ டு ஃபோர் லிட்டர்ஸ் ஆவது தண்ணி நம்ம எடுத்துக்கணும். நம்பர் ஃபைவ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, காலையில மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டை வந்து நம்ம ஸ்கிப் பண்றது. காலை உணவுகளை தவிர்த்துட்டு அதற்கு பதிலா அப்புறம் கொஞ்ச நேரம் ஆனதுக்கு அப்புறம் எப்பயும் நமக்கு பசி எடுக்கும். அப்ப நம்ம உப்பு அதிகமா இருக்கக்கூடிய சால்ட்டியான ஸ்நாக்ஸ் எடுத்துக்கிறது, இந்த மாதிரி நம்ம ரொம்ப ஸ்வீட்டான ஸ்நாக்ஸ் எடுத்துக்கிறது, இதுவும் வந்து நம்ம கிட்னியை பாதிக்கும். ஏன்னா இந்த மாதிரியான ஸ்நாக்ஸ் வகைகள்ல வந்து அதிக அளவு சோடியம் இருக்கும். இந்த சோடியம் வந்து அதிகப்படியா இருக்கும்போது கிட்னி வந்து ஓவரா ஃபங்க்ஷன் ஆக ஆரம்பிக்கும். அதனாலையும் கிட்னி வந்து டேமேஜ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ இது எல்லாத்தையும் வந்து நம்ம கட் பண்ணிட்டு காலையில எந்திரிச்ச உடனே பிளாடரை எம்டி பண்ணிட்டு நல்லா தண்ணி குடிச்சிட்டு காலை உணவுகளை நல்ல புரதம் நிறைந்த உணவாகவும் நார்ச்சத்துக்கள் நிறைந்த உணவாகவும் நம்ம நல்ல ஹெல்த்தியா சாப்பிடும்போது நம்ம கிட்னி டேமேஜ் ஆக நம்ம பாத்துக்க முடியும். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்துச்சுன்னா இதை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க.